அன்புடையீர் வணக்கம். தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் மாவட்ட அளவில் திட்ட விளக்க கூட்டம் தேனி மாவட்டத்தில் தேனி ஐபிஎம் கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சென்னை கண்ணகி நகரில் உள்ள விழுதுகள் அமைப்பின் சார்பில் ரைட்ஸ் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட மாற்றுத்திறனாளர்கள் இல்லத்தில் பயிற்சிகள் எப்படி கொடுக்கப்படுகின்றன என்பதை குறித்து காண்போம்.
மையத்துல ஆறு விதமான மறுவாழ்வு சேவைகள் இருக்கும். Occupational therapy, special education, physiotherapy, psychological counselling, optometry, audiometry.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வந்து ஒரு தடையற்ற சூழல் வேணும். அவங்க வந்து எந்த ஒரு இடத்துக்கும் போகணும்னா அவங்களுக்கு ஒரு அணுகல் தன்மையுடன் கூடிய ஒரு தடையற்ற சூழல் இருந்தாதான் அவங்க வந்து எந்த இடத்துக்கும் போக முடியும். இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தை வந்து நாங்கள் டிசைன் பண்ணும்போது, வடிவமைக்கும் போது இதை வந்து முற்றிலும் வந்து ஒரு அணுகல் தன்மையோட வந்து நாங்கள் இந்த சேவை மையத்தை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து மாற்றுத்திறனாளிகளோட அவங்களுடைய க கழிப்பறைகளை வந்து அவங்க பயன்படுத்தும் போது அது கூட வந்து ஒரு அதுலேயும் நாங்கள் கவனம் செலுத்தி அதுவும் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்சசபிள், அணுகல் தன்மையோடு இருக்கணுன்றதுக்காக அதை பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா அங்கே வந்து அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க பஸ்ஸர் ஒன்று இருக்கும். சப்போஸ் அவங்களுக்கு ஏதோ ஒரு அவசர தேவை, விழுந்துட்டாங்க, இல்லை ஏதாவது ஒரு அவசர தேவை வந்து அவங்களுக்கு அது ஏற்படுமானா அவங்க வந்து அந்த பஸ்ஸரை வந்து அமுத்தினா வெளியே இருந்து திறந்து அவங்களை காப்பாற்ற முடியும்.
இந்த பில்டிங்கில் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஸ் வந்து உங்களுக்கு லைனிங் போட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரு, அப்புறம் ஆஃப் ஒயிட்டு, ரெட்டு, பிளாக்கு, அப்புறம் ப்ளூ அண்ட் ஒயிட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெரபிஸ்ட்டுக்கு வந்து தெரபிஸ்ட் அந்த தெரப்பி ரூமுக்கு வந்து அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. அவங்கள ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருக்கு ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் தெரப்பி ரூமுக்கு போகும். ரெட் கலரை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஃபிசியோதெரப்பிக்கு போகும்.
Yellow.
Follow பண்ணாங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி போகும். பிளாக்கை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஆப்டோமிஸ்டிக், அதாவது கண்ணை பற்றி அவங்களுக்கு வந்து அங்கே அசஸ் பண்ணுறதுக்கு அதை செக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு போகும். ஒயிட்டில் போனாங்கன்னா சைக்காலஜி ரூமுக்கு போகும். ப்ளூக்கு போனாங்கன்னா ஆடியோலஜிஸ்ட்டு, ஸ்பீச் தெரப்பி அந்த தெரப்பியான ரூமுக்கு வந்து கொண்டு வந்து அவங்கள அழைச்சிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இந்த இந்த சென்டருக்குள்ளே அவங்க எங்கே போகணும்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வச்சு அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அவங்களுடைய தெரப்பி சென்டர் அந்த ரூமுக்கு அவங்க அறைக்கு அவங்க ஈஸியாக எளிதாக வந்து அவங்க செல்லலாம்.
நம்ம இந்த உளவியல் துறையில் என்ன மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து முற்றிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே இருக்கிறதுனால அவங்களுக்கு மனம் ரீதியாக இன்னும் கொஞ்சம் அவங்க ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும், இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உருவாக்குறதுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு இன்னும் மன ரீதியாக நம்ம இன்னும் அவங்கள கொஞ்சம் போல்ட் ஆக்குறோம். அட் the same time அவங்களுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ், குழந்தை குழந்தை மாற்றுத்திறனாளிகளை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ரோலே இருக்குது. ஸோ அந்த பேரண்ட்ஸுக்கு அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம்.
இப்போ இங்கே ஆட்டிசம் சில்ட்ரன் வராங்கன்னா ஆட்டிசம் சில்ட்ரனுக்கு அட்டென்ஷன் டெபிசிட் இருக்கும், ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கும், ஏடிஎல்ல ப்ராப்ளம் இருக்கும், சோஷியலைசேஷனில் ப்ராப்ளம் இருக்கும், கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் இருக்கும். ஸ்கூல் போக மாட்டாங்க, இல்லை ஸ்கூலில் போ போனாலும் அட்டென்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு எல் இவங்க இதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த சிகிச்சை வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த சிகிச்சை மூலமாக அவங்க ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி அவங்க மெயின் ஸ்கூலுக்கு போனாலும் போகலாம், இல்லை அடுத்த லெவல் அவங்க எந்த லெவலில் இருக்காங்களோ அடுத்த லெவலுக்கு நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கலாம்.
இங்கே வந்து பசங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிட்ஸ் வராங்க. அவங்க வந்தோடனே அசஸ்மெண்ட் அசஸ் பண்ணி அவங்களோட ப்ராப்ளம் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான இண்டிவிஜுவல் எஜுகேஷனல் பிளான் ஐஇபி போட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ரிலேட்டடாக ஐஇபி போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஐக்யூ லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த ஐஇபி ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அந்த பசங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடாக சொல்லி கொடுத்துட்டு அந்த சொல்லி கொடுக்குறதுலையுமே வந்து நமக்கு நம் நான் மட்டும் இன்வால்வ்டு இல்லை, எல்லா தெரபிஸ்ட்டும் பேரண்ட்ஸோட கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறோம்.
இங்கே வர பேஷண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூளை முடக்குவாதம், பக்கவாதம், தசை சிதைவு நோய், அப்புறம் முதுகுத்தண்டு தசை சிதைவு நோய் மூலமாக வருவாங்க. அது இல்லாமல் வந்து நிறைய நடக்கிறதுக்கு முடியாதவங்க, போலியோ மைலிட்டிஸ் இந்த மாதிரியான கேசஸும் வருவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இங்கே இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நாங்கள் வந்து பயிற்சி தர்றது தான் என்னோட வேலைங்க.
இங்கே என்ன மாதிரி பேஷண்ட்ஸ் வருவாங்கன்னா, பர்சனலி சேலஞ்சு பர்சன் இங்கே வருவாங்க. அவங்களுக்கு இங்கே ஆறு விதமான தெரப்பி கொடுக்குறாங்க. அட் பர்த்லேயே வந்து கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு கன்ஜெனிட்டலாகவே ஐல ப்ராப்ளம் இருக்கும். பட் அவங்க வந்து அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம இங்கே ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் போய் டாக்டர் பார்க்கணும் அப்படின்றத ரெஃபர் பண்ணி மென்ஷன் பண்ணி அனுப்புவோம்.
இந்த விழுதுகள் மாற்றுத்திறனாளிக்கான சேவை மையத்தில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருங்கிணைந்த சேவை ஊர்தி ஒன்று செயல்படுது. இப்போது மாற்றுத்திறனாளிகளை வந்து எங்களுடைய களப்பணியாளர்களை வீடு தேடி சென்று அவங்கள இங்கே வர வச்சு சிகிச்சை கொடுக்குறது ஒரு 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 யுக்தி. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாற்றுத்திறனாளி வீட்டுக்கே அந்த பகுதிக்கே சென்று தெரப்பி கொடுக்குது. அதற்கு இந்த ஒருங்கிணைந்த சேவை ஊர்தியை வந்து நாங்கள் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த ஒருங்கிணைந்த சேவை தான் ஒரு ஒரு பேருந்தை, ஒரு மினி பேருந்தை முழுக்க முழுக்க ஒரு மாற்றுத்திறனாளிக்கான ஒரு தெரப்பி மையமாக வந்து அனைத்து வசதி வசதிகளோட இதை வடிவமைச்சிருக்காங்க. அதில் தெரபிஸ்ட் இருப்பாங்க, பேராமெடிக்கல்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரோட உதவியோட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இருக்கிற இடத்துல குறிப்பாக வந்து யாரெல்லாம் அதை பயனடைகிறாங்க கேட்டிங்கன்னா, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க, அவங்களால வந்து மூவ் பண்ண முடியாது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது, இது போன்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மையத்தை மையத்தை தேடி வர தேவையில்ல. நாங்கள் இந்த சேவை ஊர்தியோட சென்று அவங்க வீட்டு அருகாமையில் சென்று அவங்களுக்கு தெரப்பி கொடுக்குறோம். ஸோ இது வந்து இந்த விழுதுகள் ஸோ இது வந்து இந்த விழுதுகள் மாற்றுத்திறனாளிகள் சேவை மையத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஒரு செயல்பாடு இதுவும்.
இதெல்லாம் மட்டும் இல்லாம இங்க வர ஒரு இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இங்க இந்த இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட சேவை மையங்கிறதுனால இங்க வரவங்களுக்கு ஏதாவது தேநீரோ பாலோ அவங்களுக்கு அந்த கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டிய சில நேரத்தில் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டா அவங்க வந்து ஒரு தேநீர் அருந்ததுக்கு ஒரு ஒரு மாற்றுத்திறனாளியாலேயே நடத்தப்படுற ஒரு ஆவின் பாலகத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இந்த வகையில வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான மையம். அனைவரும் வந்து உங்களுடைய ஏரியாவோட சிஆர்டபிள்யூ அப்படின்னு சொல்றவங்கள வந்து நீங்க அணுகி உங்களுடைய தேவை, வீட்டுல தெரப்பியா இல்ல மொபைல் வேன்ல தெரப்பியா இல்ல சென்டர்ல தெரப்பியாங்கிறத நீங்க முடிவு, அவங்க உங்களுக்கு முடிவு பண்ணி அவங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நேரத்துல நீங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல இந்த சென்டருக்கு வந்து உங்களுடைய தெரப்பி தேவைகளை வந்து நீங்க நிறைவேற்றிக்கலாம். முதலமைச்சர் வந்து இதை திறந்து வச்சிருக்காரு. அதனால அனைவரும் வந்து அந்த சேவைகளை நீங்க வந்து பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி வந்து.